அறந்தாங்கி கராத்தே பிரதர்ஸ் சமூக நல அறக்கட்டளையின் நிறுவனர் MG.சரவணன் நினைவு தினம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் காலம் சென்ற MG.சரவணன் அவர்களது முயற்சியின் காரணமாக கராத்தே பிரதர்ஸ் சமூக நல அறக்கட்டளையானது துவங்கப்பட்டது. இந்த அறக்கட்டளையின் மூலம் மாணவர்களிடையே தன்னம்பிக்கையை உருவாக்கும் பொருட்டு, அவர்களது திறமைகளை வெளிக்கொணரும் பொருட்டும் ஆண்டுதோறும் கேபி கொண்டாட்டம் என்ற நிகழ்ச்சிகளின் மூலம் அறந்தாங்கி சுற்றுவட்டார பகுதி மாணவர்களின் தனித்திறமைகளை கண்டறிந்து அவர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கி ஊக்குவித்து வருகின்றனர். அது மட்டுமல்லாது பேரிடர் காலங்களில் பாதிக்கப்படும் பொதுமக்களுக்கு அவர்களின் இருப்பிடத்திற்கே சென்று பல உதவிகளையும் தொடர்ந்து செய்து வருகின்றனர். அறந்தாங்கி நகரில் பட்டுக்கோட்டை சாலையில் நகராட்சி மூலம் இயங்கி வரும் ஜீவனாலயத்தை அர்ப்பணிப்பு உணர்வோடு பராமரித்து இன்று வரை இறந்து போன 1000த்திற்கும் மேற்பட்ட உடல்களை தகனம் செய்யும் பணியினை சிறப்பாக செய்து வருகின்றனர். இதுபோன்ற சமுதாய பணிகளை செய்து வரும் கராத்தே பிரதர்ஸ் சமூக நல அறக்கட்டளையை நிறுவிய MG.சரவணன் அவர்களின் 23ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கராத்தே பிரதர்ஸ் சமூக நல அறக்கட்டளை நண்பர்கள் அவரது உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தி இன்றைய தினம் அறந்தாங்கி அருகே உள்ள குறும்பூரில் இயங்கி வரும் நமது இல்லம் அறக்கட்டளையில் உள்ள ஆதரவற்றவர்களுக்கு கராத்தே பிரதர்ஸ் சமூக நல அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் காசிநாதன், விஸ்வமூர்த்தி மற்றும் MG.சேகர், செந்தில்குமார், வினோத்குமார், பகரத்துல்லா, ஹர்ஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஆதரவற்றோருக்கு மதிய உணவு வழங்கினர்.